ராகினி தன்னுடைய அப்பா பசுபதியை பார்க்க போறாங்க. பசுபதியை பார்க்க போறவங்க, ச்சே இந்த வீட்டுல இருக்கவே எனக்கு பிடிக்கலப்பா, என்னப்பா அது வீடு, அதுவும் இந்த காவேரியை எப்படியாவது மைண்ட் டார்ச்சர் பண்ணி கொடுத்துட்டே தான் இருக்கேன். ஆனா எந்த அளவுக்கு இதை நான் எவ்வளவு லா லாங் கொண்டு போக முடியும்னு எனக்கு தெரியல. என்னைக்காவது இந்த விஜயம் காவேரி ஒன்னா பேசிக்கிட்டா, மனசு விட்டு பேசிக்கிட்டா அப்புறம் நான் நினைச்ச திட்டம் எதுவுமே நடக்காம போயிடுமேன்னு சொல்லி வருந்துறாங்க. அதுக்கு முன்னாடி அதெல்லாம் நடக்காம இருக்கணும்னா, அது நடந்தாலும் கவலைப்படாதமா, நான் அதுக்கு முன்னாடி இந்த விஜயோட சொத்து முழுக்க நம்ம அஜய் பேருக்கு வர மாதிரி ஏதாவது ஒரு ஏற்பாட்டை பண்ணணும் அப்படின்னு எங்க பசுபதி சொல்றாரு. பசுபதி சொன்னதை வச்சு எங்க ராகினி யோசிக்கிறாங்க. அது எப்படி முடியும்? இப்போ காவேரி கிட்ட பாதி சொத்து, எங்க அதே நேரம் விஜய்கிட்ட பாதி சொத்து இருக்கு. ரெண்டு பேரோட சொத்தையும் நம்ம எப்படிப்பா வாங்க முடியும்னு சொல்றாங்க. அதாம்மா நானும் ஏதாவது ஒரு ஐடியா பண்றேன் அப்படின்னு சொல்லும்போது, ஆமா இந்த வெண்ணிலாவை ஆசிரமத்திலேருந்து கூட்டிட்டு வந்தோம்ல, அந்த ஆசிரமத்துல எங்க வெண்ணிலாவை பாத்துக்கிட்ட ஒரு அம்மா இருக்காங்கல்ல, அந்த அம்மா மூலமா நம்ம ஏன் சைன் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி கேக்குறாங்க. அதெல்லாம் சரிதான், அவங்க எப்படி இதுக்கு ஒத்துக்குவாங்கன்னு சொல்லும்போது, அவங்களுக்கே தெரியக்கூடாதுமா, முதல்ல அவங்க கிட்டே தெரியாம இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வ- வழியை வந்து நம்ம ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்க அன்பரசு சொல்றாங்க. இதெல்லாம் நடக்குமா சம்மந்தி? எத்தனையோ தடவை நான் அந்த விஜய்கிட்ட கையெழுத்து வாங்க ட்ரை பண்ணிருக்கேன். ஒவ்வொரு தடவை போகும்போது ஏதாவது தடங்கள் வந்துட்டே இருக்கும். சரி இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, பாதி சொத்து இங்க காவேரிக்கும் வந்துடுச்சு, சரி அப்படியாவது கையெழுத்து வாங்கிடலான்னு பார்த்தாலும் அதுவும் முடிய மாட்டுது. இப்போ நீங்க நினைச்சிறது மட்டும் நடந்துருமா? ஆனா ஏதோ ஒரு சக்தி தடுத்துக்கிட்டே இருக்குன்றது மட்டும் எனக்கு நல்லா புரியுது. இந்த சாமி, பேய், ஆத்மா இதுல எல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லைதான். ஆனா இந்த சொத்து விஷயத்துல மட்டும் எனக்கு ஏதோ இடிச்சுட்டே இருக்கு, அது என்னன்னு தான் எனக்கு தெரியலன்னு சொல்லும்போது, எந்த காலத்துல இருக்கீங்க சம்மந்தி நீங்க? இந்த காலத்துல இருந்துகிட்டு நீங்க பேய், பிசாசு, பூதம் இதெல்லாம் நம்பலாமா? சாமி மேல நம்பிக்கை இருக்கலாம், ஆனா அதுக்காக பேய், பிசாசு இதெல்லாம் நம்பாதீங்க சம்மந்தின்னு சொல்லும்போது, நம்பிக்கையெல்லாம் இல்லதான், ஆனாலும் இந்த விஷயத்துலன்னு சொல்லும்போது இந்த விஷயத்த நாங்க கரெக்டா முடிச்சு காட்டுறோம், அப்ப நம்புவீங்களா நீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை உங்களால முடிக்க முடியலன்னா நான் சொல்றதை நீங்க நம்புவீங்களன்னு கேட்கும்போது, ஆஹ் பார்க்கலாம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு இருக்காரு எங்க பசுபதி. அடுத்த நாள் எங்க ராகினியை கூட்டிட்டு ஆசிரமத்துக்கு போறாங்க. ஆசிரமத்துக்கு ராகினியை கூட்டிட்டு போகும்போது அங்க இருக்க அந்த அம்மா கிட்ட, என்னம்மா நீங்க இந்த மாதிரி வெண்ணிலாவை அனுப்பி வச்சுட்டீங்க, பெத்த பொண்ணு போல பக்கத்துல இருந்து பாத்துக்கிட்டீங்க, இப்போ அவங்களுக்கு உரித்திய உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டீங்க சரி, ஆனா அந்த பொண்ணு அங்க நிம்மதியா இருக்கா, சந்தோஷமா இருக்கா, அந்த பொண்ணோட வாழ்க்கைக்கு என்ன கேரண்டி, இது எதுவுமே தெரியல. அந்த விஜய் தம்பி பேரை சொல்லிட்டே இருந்தாலும் அந்த விஜய் தம்பிக்கு இப்ப கல்யாணம் ஆயிடுச்சு, அவரு அவர் பொண்டாட்டியை தான் பாத்துப்பாரு, எந்நேரமும் இந்த வெண்ணிலா பக்கத்துல இருந்தா கவனிச்சுக்க முடியும்னு எங்க பசுபதி சொல்லும்போது, என்னங்கய்யா அன்னைக்கு நீங்க என்கிட்ட இப்படி சொல்லலையே, இப்ப வந்து இப்படி பேசுறீங்களேன்னு சொல்லும்போது, அதுக்குதான் ஒரு வழி ஏற்பாடு பண்ணிருக்கோம்னு சொல்ல, என்னங்க என்னங்கய்யான்னு சொல்லி கேக்குறப்போ, இதோ இந்த பேப்பர், இதுல எல்லா டீட்டெயில்ஸும் எழுதியிருக்கு, இந்த நாலு பேப்பர் அஞ்சு பேப்பர் உங்ககிட்ட கொடுக்குறோம், இது எல்லாத்துலயும் விஜய் காவேரி ரெண்டு பேர்கிட்டயும் நீங்க சைன் வாங்கணும்னு சொல்லும்போது, என்னய்யா சொல்றீங்க, சைன் எதுக்கு வாங்கணும், அதுவும் நான் போய் அப்படின்னு சொல்லி கேக்குறப்போ, இல்ல வெண்ணிலாவை முழுசா ஒப்படைச்சிட்டேன், இதுக்கப்புறம் அவளுடைய வாழ்க்கையில எது நல்லது எது கெட்டது நடந்தாலும் அதுக்கு முழுக்க முழுக்க நீங்க மட்டும்தான் காரணம்னு சொல்லி எழுதியிருக்கு.
இதுதான் இவ்வளவு பெருசா எழுதியிருக்கோமே தவிர மற்றபடி இதுல ஒன்றும் இல்லை, நீங்க பயப்பட வேணாம். இதை நேரா விஜய் தம்பிகிட்டயோ இல்ல அங்க காவேரி கிட்டயோ கொடுத்து நீங்க சைன் வாங்குங்க அப்படின்னு சொல்லும்போது, நீங்க போய் சைன் கேட்டா கண்டிப்பா போட்டு கொடுப்பாங்க, ஆசிரமத்திலேருந்து வந்திருக்கோம், வெண்ணிலாவை உரிவா பாத்துக்கிறதுக்கு அதுக்கு நீங்க மட்டும்தான் சரியான ஆளுன்ற மாதிரி பேசி சைன் வாங்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லதுன்னு பசுபதி சொல்றாங்க. அப்படியாயா, இதை வாங்கிட்டா அப்புறம் வெண்ணிலாவுக்கு எந்த ஆபத்தும் வந்துடாதுல்ல, வெண்ணிலாவை அந்த வீட்டை விட்டு யாரும் வெளியில அனுப்பிட மாட்டாங்களே அப்படின்னு கேக்குறப்போ, சே சே அதெல்லாம் அனுப்ப மாட்டாங்க, அதே வீட்டுல தானே நானும் இருக்கேன், அப்படி ஏதாவது ஒண்ணு நடந்தாலும் கூட நீங்க இந்த பேப்பரை வச்சு அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லவும் செய்ய, அதுவும் சரிதான், வெண்ணிலாவுக்கு நான் ஒரு அம்மாவா இருந்து பாத்துக்கிட்டேன், அவளுக்கு எதுவும் ஒரு கஷ்டம்னாலும் என்னாலையும் தாங்கிக்க முடியாதுதான் சொல்றாங்க இங்க அந்த ஆசிரமத்துல இருக்க அம்மாவும். சரி நாளைக்கு இந்த பேப்பர்ஸோட வாங்க, ஆனா நாங்க தான் கொண்டு வந்து கொடுத்தோம்னா அவங்களுக்கு தெரிய வேண்டாம், தெரிஞ்சா அப்புறம் எங்களை அவங்க சந்தேகப்படுவாங்க, திட்டுவாங்க. உங்க நல்லதுக்காகவும் வெண்ணிலா நல்லதுக்காகவும் தான் இந்த ஏற்பாட்டை பண்றோம்னு பசுபதி, அன்பரசு, அஜய், ராயினி எல்லாரும் சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லி அடுத்த நாள் எங்க விஜய் ஆபீஸ்க்கு கிளம்பிட்டு இருக்கேன். கூடவே இங்க காவேரியும் கிளம்பிட்டு இருக்காங்க. தாத்தா ஹால்ல இருக்காங்க. அப்ப அந்த அம்மா வராங்க. வாங்கம்மா வாங்க அப்படின்னு சொல்லி விஜய் கூட்டிட்டு வராங்க. வெண்ணிலாவை பார்க்க வந்தீங்களா? வெண்ணிலா ஹாஸ்பிட்டல்ல இருந்து கூட்டிட்டு வந்தாச்சு, இப்பதான் அவ தூங்கிட்டு இருக்கான், நீங்க போய் பாருங்கம்மான்னு சொல்லும் போது, ஒரு நிமிஷங்க ஐயா நான் போய் வெண்ணிலாவை பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லி உள்ள போறாங்க. உள்ள போய் வெண்ணிலாவை பார்த்துட்டு வெளியில வராங்க. வெளியில வரவங்க இங்க உட்கார்ந்துருக்க அங்க தாத்தா பாட்டின்னு எல்லாருமே கவனிக்கிறாங்க. பார்த்துட்டு இங்க விஜய் கிட்ட சொல்றாங்க, நான் இன்னொரு முக்கியமான விஷயமா தான் வந்தப்பா அப்படின்னு சொல்லும்போது, என்ன விஷயம்னு சொல்லும்போது தான் பையில இருக்க அந்த வந்து பேப்பர்ஸ் எடுக்கிறாங்க. இல்ல வெண்ணிலாவை நான் ஒரு அம்மாவா இருந்து பாத்துக்கிட்டேன், இப்போ அவ உங்ககிட்ட இருக்கிறது வரைக்கும் சந்தோஷம்தான், ஆனா அவளாலேயோ உங்களுக்கோ உங்களால அவளுக்கோ எந்த ஆபத்தும் வராது. அதே நேரம் அவளை இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்ப மாட்டேன்ற மாதிரியும் அவளுக்கு முழுக்க முழுக்க நீங்க தான் கேரண்டின்ற மாதிரியும் இதுல ஒரு சைன் போட்டு கொடுத்துட்டீங்கன்னா எனக்கு மனசு திருப்தியா இருக்கும். இல்லைன்னா எப்ப அவளை நீங்க எங்க அனுப்புவீங்களோ நினைச்சு நான் பயந்துட்டே இருக்க வேண்டியிருக்கும், அதுக்காக தான்ப்பான்னு சொல்லும்போது, நீங்க பயப்படுற அளவுக்கு ஒண்ணுமே இல்லம்மான்னு சொல்ல இங்க தாத்தா சொல்றாங்க, அவங்க தான் இவ்வளவு சொல்றாங்களடா விஜய், பயப்படுறாங்க, பயப்படுறவங்க கிட்ட நம்ம என்ன சொல்ல முடியும், பேசாம ஒரு சைன் தானே போட்டு கொடுத்துரு, அதை போட்டு கொடுத்தா அவங்க நிம்மதியா இருப்பாங்கன்னா நம்ம அதுல என்ன விஜய் சொல்ல வேண்டியிருக்குன்னு சொல்லும் போது சரி தாத்தான்னு சொல்லி யோசிக்கிறாங்க. சரி கொடுங்கன்னு சொல்லி அந்த பேப்பர்ஸை வாங்கி இங்க அதுல வேற என்ன எழுதியிருக்க போகுது, இங்க வெண்ணிலா பத்தி தானே, அதனால இந்த அக்ரிமெண்ட் பேப்பர்ல சைன் போடுறது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி இங்க சைன் போட போறாங்க. அப்போதான் இங்க கீழே காவேரி வராங்க. காவேரி எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டு வரவங்க, என்ன இது, எதுக்காக சைன் பண்றீங்கன்னு சொல்லி கேட்கும்போது ஃபர்ஸ்ட் விஜய் எல்லாத்தையும் சைன் பண்ணிட்டாரு. இப்ப காவேரியும் சைன் பண்ணணும்னு அந்த அம்மா சொல்லும் போது, எதுக்குங்க நான் மட்டும் சைன் பண்ணா பத்தாதான்னு சொல்ல, இல்லைங்க காவேரி அவங்களும் சைன் பண்ணாதான் இது எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். காவேரி இங்க வெண்ணிலா எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கணுங்கிறதுக்காக தாம்மா இதெல்லாம், உன் மேல நம்பிக்கை இல்லாம இல்ல, ஆனா இது வாழ்க்கை பிரச்சனை இல்லையா, அதுக்காக யோசிக்க வேண்டியிருக்குன்னு சொல்லும் போது இங்க சரி கொடுங்க நானும் சைன் பண்றேன்னு இங்க காவேரி சைன் பண்ண வரும் பொழுது இந்த விஷயத்த வந்துட்டு இங்க ராகினி அஜய் பார்த்துட்டு சந்தோஷப்படுறாங்க. வீடியோ காலில் இங்க காட்டிட்டு இருக்காங்க அன்பரசுக்கும் அங்க பசுபதியும். அன்பரசு இதை பாக்குறாங்க. பரவாயில்லையே, நம்மளால முடிக்க முடியாத விஷயத்த சம்மந்தி ஒரே நாள்ல முடிச்சு காட்டிட்டாரு நினைச்சு சந்தோஷப்படுறாங்க. என்னமோ ஏதோ ஒரு சக்தி தடுக்குது தடுக்குதுன்னு சொன்னீங்க, இப்போ எந்த சக்தி தடுக்குது? விஜய் கையெழுத்து போட்டாரு, இதோ காவேரியும் கையெழுத்து போட்டுட்டா சொத்து முழுக்க நம்ம அஜய் ராகினி பேருக்குள்ள வந்துடும் அப்படின்னு எங்க பசுபதியும் சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் சைன் பண்ணதுக்கு பிறகு காவேரி சைன் பண்ண போட போற நேரத்துலதான் உள்ள இருக்க வெண்ணிலா பயந்து அலறி சத்தம் போட்டு துடிக்க ஆரம்பிக்க, என்னாச்சு உள்ள ரூம்ல சத்தம் கேக்குதுன்னு பதட்டத்தோட எல்லாரும் ஓட காவேரி அந்த பேப்பர்ஸை வச்சபடி அப்படியே நின்னுட்டு இருக்க இங்க ராகினிக்கும் அஜுக்கும் பதட்டமா போயிடுது. என்ன இது, இவ்வளவு நேரம் நல்லதானே இருந்தது, இப்ப என்னாச்சு வெண்ணிலாவுக்குன்னு எல்லாரும் உள்ள போய் பாக்குறாங்க. இங்க எதையோ பார்த்து பயந்து சத்தம் போடுறாங்க. வெண்ணிலா ஒண்ணும் இல்லம்மா ஒண்ணும் இல்லம்மான்னு சொல்லி இங்க அக்கறையா விஜய் கூட்டிட்டு வெளியில வந்து உட்கார வைக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, எதையோ பார்த்து பயந்துருப்பா, தனியா ரூம்ல இருக்காலாம், அதுதான், வேற ஒன்றும் இல்லம்மா, நீங்க ப பயப்படாதீங்கன்னு சொல்றாங்க. சரிம்மா நீ சைன் போடுமா அப்படின்னு எங்க தாத்தாவும் சொல்லும்போது சரி தாத்தான்னு சொல்லி கையெழுத்து போட போற நேரத்துல இங்க ஃபேன் ஓடுறப்போ ஃபேன்ல மூலமா அந்த பேப்பர்ஸ் எல்லாமே கீழே போய் பறக்க ஆரம்பிச்சிடுது. என்ன இது பேப்பர்ஸ் எல்லாம் பறக்குதேன்னு சொல்லி இங்க அன்பரசும் பாக்குறாங்க. பாத்தீங்களா சம்மந்தி, நான் தான் சொன்னேன்ல சொத்தை மட்டும் இவங்க கிட்டேருந்து வாங்குறது ரொம்ப பெரிய கஷ்டம். இப்ப எவ்வளவோ தூரம் நானும் ட்ரை பண்ணிருக்கேன், ஏதாவது தடங்கள் இதே மாதிரிதான் ஏற்படும். இப்ப பாருங்க வெண்ணிலா சத்தம் போட்டது, இந்த காத்தாடி ஃபேனு, இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கே சந்தேகம் இல்லையான்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இதெல்லாம் யதார்த்தமா நடக்கிற விஷயம் தான்னு பசுபதி எங்க அன்பரசுக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல இங்க காவேரி எல்லா பேப்பர்ஸையும் எடுத்து பார்க்கும்போதுதான் அதுல காவேரி, விஜய், சொத்து இது எல்லாம் எழுதியிருக்கதை பார்த்து ரொம்ப பதட்டப்படுறாங்க. என்ன இது, ஆனா இவங்க சொன்னது வேற, இதுல சொத்து பத்தின விஷயங்கள் எழுதியிருக்கு, இது சொத்து பத்திர மாதிரி இருக்கு, வெத்து பேப்பர்ல சைன் வாங்குற மாதிரி இதுல ரெண்டு பேரோட சைன் வாங்குறதுக்கு என்ன காரணம்னு சொல்லி இங்க எல்லாத்தையும் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த இந்த படிச்சு பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகிற காவேரி இங்க விஜய் தாத்தா பாட்டின்னு எல்லாருமே பாக்குறாங்க. எங்க அஜய்க்கும் ராகினிக்கும் பதட்டமா போயிடுது. நாம மாட்டிக்கிட்டோம் சிக்கிக்கிட்டோன்ற மாதிரி அவங்களுக்கு நல்லாவே புரியுது. அஜய் ராகினி அந்த இடத்த விட்டு நகலுவ பார்க்கும்போது ரெண்டு பேரும் நில்லுங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு எங்க காவேரி திட்டிட்டு பக்கத்துல போறாங்க. என்னாச்சு காவேரி, சைன் போட்டு கொடுத்தா அவங்க சீக்கிரம் போவாங்களேன்னு சொல்லும்போது, இது ஒன்றும் அக்ரிமெண்ட் பேப்பர் கிடையாது, இது சொத்தை அவங்க பேர்ல மாத்தி எழுதி வைக்கிறதுக்கான ஒரு பேப்பர்னு சொல்ல, அப்போ அந்த அம்மா அதிர்ச்சியில நிக்கிறாங்க. என்னம்மா சொல்றீங்க, இது அக்ரிமெண்ட் பேப்பர்ல சொல்லி என்கிட்ட கொடுத்தாங்கன்னு சொல்ல, கொடுத்தாங்களா, அப்போ இந்த நீங்களே எடுத்துட்டு வரலையா, உங்ககிட்ட கொடுத்தது யாருன்னு விஜய் கேட்க, அதோ நிக்கிறாங்களே ராகினி, அவங்க வீட்லேருந்து அவங்க ஃபேமிலிலேருந்து தான் வந்தாங்க, அவங்க அப்பா அப்புறம் இன்னொரு ஆளு, இது இந்த பையன் எல்லாருமே வந்தாங்கன்னு சொல்லும்போது எங்க விஜய், காவேரி, தாத்தா பாட்டின்னு எல்லாரும் ரொம்ப கோவத்தோட எங்க அஜயை பாக்குறாங்க. அஜய் ராகினி அப்படியே நின்னுட்டு இருக்க, சி உனக்கெல்லாம் கேவலமா இல்லை, அந்த கொடைக்கானல்ல அங்க உங்க அப்பா பண்ண அதே வேலையை தான் இங்கேயும் வந்து பார்த்துட்டு இருக்கேன், அங்க ஊர்ல இருக்க எல்லாருடைய சொத்தையும் அடிச்சு பிடுங்கி கொடுமைப்படுத்தி சாகடிச்சு வாங்கி சேர்த்து வச்சிங்க, இங்கேயும் அதே வேலையை ஆரம்பிச்சிட்டீங்களா? இது ஒன்றும் கொடைக்கானல் மாதிரி கிடையாது உங்க எல்லாருக்கும் அடங்கி போறதுக்கு. உங்க மேல ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா மட்டும் போதும், தூக்கி உள்ள வச்சு லாடம் கட்டிடுவாங்க. கொடுக்கவா இப்போ என் பேர்ல இருக்கிற சொத்தையும் விஜய் பேர்ல இருக்கிற என் சொத்தையும் யாருக்கும் தெரியாம எழுதி வாங்குறதுக்காக இப்படி ஒரு ட்ராமா பண்ணிருக்கேன்னு சொல்லி இங்க கேட்கவும் செய்ய, குடு போன அப்படின்னு சொல்லி பிடுங்குறாங்க. அந்த லைவ்ல அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பசுபதியையும் அன்பரசையும் பார்த்து விஜய் அதிர்ச்சியாக, பாருங்க விஜய் என்ன நடக்குதுன்னு பாருங்க, நீங்க காவேரி காட்டவும் செய்ய, இதுக்கப்புறம் நான் பொறுமையா இருக்க மாட்டேன் சித்தப்பா. ஏற்கனவே இங்க வெண்ணிலா வாழ்க்கையில விளையாடுனீங்க, இப்போ என்னையும் காவேரி வாழ்க்கையிலையும் விளையாட பாக்குறீங்களா? இதுக்கப்புறம் நான் எதுக்கு பொறுமையா போகணும்? சித்தப்பா சித்தின்னு நான் பொறுமையா போனதுக்கு காரணம் என் சித்தி மட்டும்தான். இதுக்கப்புறம் அவங்களுக்காக கூட நான் யோசிக்க போறது கிடையாது. நீங்க அனுபவிக்க வேண்டிய தண்டனையை அனுபவிச்சுதான் ஆகணும்னு சொல்லி எங்க போலீஸ்க்கு கால் பண்ணி சொல்லிடுறாங்க. எங்க அஜய் மன்னிச்சிருங்கன்னு சொல்லி காலில் போய் விழுக காலால எத்தி விட்டு, காவேரி இதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, நீ தான் இவங்க ரெண்டு பேரையும் கழுத்தை பிடிச்சு வெளியில தள்ளணும்னு சொல்லும்போது எங்க ராகினியையும் அஜையும் கழுத்தை பிடிச்சு வெளியில தள்ளிவிட்டு எங்க காவேரி பெரிய ஒரு பூட்டாவை எடுத்து போட்டு விட்டாராங்க. எங்க தாத்தாவும் பாட்டியும் ரொம்ப ஃபீல் பண்ணி நிக்க, தாத்தா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, அதான் தப்பிச்சாச்சுலன்னு சொல்லும்போது, இதுக்கு அப்புறம் என்னம்மா நான் செய்யறது, சொத்துக்காக இவ்வளோ பெரிய கீழ்த்தரமான வேலையை அந்த அன்பரசும் பார்த்து செஞ்சிருக்காரே, என் பொண்ணோட வாழ்க்கையை இப்படி ஆகுதேன்னு சொல்லி ரொம்ப கவலையோட இருக்க, அதெல்லாம் பாத்துக்கலாம் தாத்தா, என்னைக்கா இருந்தாலும் இந்த அன்பரசுக்கு கூட இருக்க பசுபதி ஒரு புத்துலேருந்து வந்த பாம்புன்றது அப்பதான் அவனுக்கு தெரியும். அப்ப அவரு யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்மளை தேடி வரவும் செய்வாரு, நீங்க வேணா பாருங்கன்னு சொல்லும்போது, அது நடக்கிற மாதிரி எனக்கு தெரியலம்மா, ஆனா என் பொண்ணு மட்டும் சந்தோஷமா இருந்தா அதுவே எனக்கு போதும். ஆனா என் பொண்ணை மட்டும் சந்தோஷமா தான் வச்சுக்கிறான் அந்த ஆளு, ஆனா எண்ணங்கள் தான் சரியில்லை, என்ன ஓட்டங்களும் சரியில்லை. இந்த அஜயும் இந்த ராகினியும் இவ்வளவு மோசமா யோசிச்சு நம்ம குடும்பத்துல இருந்து இதெல்லாம் செய்வாங்கன்னு நான் நினைச்சு கூட பாக்கலன்னு சொல்லும்போது, தாத்தா நீங்க கவலைப்படாதீங்க, அதான் நாங்க இருக்கோம்ல, இதுக்கப்புறம் எதுவுமே நடக்காத மாதிரி நாங்க பாத்துக்கிறோம். இனி எல்லா பேப்பர்ஸையும் நாங்க ஒரு தடவை படிச்சு பார்த்தே சைன் பண்றோம், படிச்சு பார்க்காம எதையும் சைன் பண்ணக்கூடாதுன்றதை இப்ப நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்ல, இன்னைக்கு இந்த விஷயம் நடக்காம இருந்ததே உன்னாலதாம்மா, இல்லைன்னா இன்னைக்கு எல்லாரும் இதுல கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு நம்ம தான் அவங்களுக்கு கீழே இருந்திருக்க வேண்டிய நிலைமைக்கு வந்திருப்போம்னு சொல்ல, தாத்தா எது நடக்குமோ அதுதானே நடக்கும், நம்மள மீறியே ஒரு சக்தி இருக்குல்ல, அந்த சக்தி தான் இன்னைக்கு இது எதையுமே நடக்க விடாம பண்ணிருக்குன்னு சொல்லிட்டு போக, அது என்னமோ காவேரி சொல்றது உண்மைதான் போல, இந்த வீட்டுல ஏதோ ஒரு சக்தி இருக்குன்னு போலதான் எனக்கும் தோணுது கல்யாணி, அது நல்லது பண்ணுதுன்னு தான் எனக்கும் தோணுதுன்னு தாத்தா சொல்லிட்டு போக பாட்டி யோசனையிலேயே நின்னுட்டு இருக்காங்க. மேல போற விஜயை பார்த்துட்டு காவேரி ஆறுதலாவும் பேசுறாங்க.